Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றிக் கழக தோழர்களுக்கும் பொதுமக்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நம்ம நினச்ச மாதிரி நினச்ச மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு சின்னம் வந்துச்சு. நிறைய வீடியோவில் நான் பேக் டு பேக் சொல்கிறது தான், நமக்கு சின்னம் மட்டும் வரட்டும், பட்டி தொட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா அது மிகப்பெரிய லெவலில் பேசப்படும். ஸோ வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். எலெக்ஷன் இன்னும் கிட்டத்தட்ட இன்னொரு நூறு நாள் கூட இல்லைன்னு நினைக்கிறேன். டேட் அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க மார்ச்சில். ஸோ இந்த மாதிரி டைமில் நம்ம எதிர்பார்க்காம ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்தது. நம்ம எல்லாருமே எப்போ ஜனநாயகன் ரிலீஸ் ஆகும், எப்போ விஜய் அடுத்த சுற்றுப்பயணம் இருக்க போகுதுன்னு சொல்லி வெயிட் பண்ணுற நேரத்தில் சடனாக எலெக்ஷன் கமிஷன் வந்து ஒரு அறிக்கை ஒன்று வருது, நமக்கு விசில் சின்னத்தை ஒதுக்கி இருக்காங்கன்ட்டு. தமிழ்நாடு ஃபுல்லாக நான் நினச்சி கூட பார்க்கல. இப்போ ஆன்லைனில் எடுத்து பார்க்குறேன், ஒவ்வொரு விஷயம் பார்க்குறேன். செவுரு விளம்பரம் இருக்கட்டும், பேனராக இருக்கட்டும், போஸ்டர்ஸாக இருக்கட்டும், ஏகப்பட்ட இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த விசிலை பார்த்தீங்கன்னா ப்ரொமோட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஒரு சின்னம் வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது ஒரு மிகப்பெரிய டாஸ்க்கு. ஏன்னா ஊர் சைடில் கிராமங்கள்லாம் நீங்கள் போய் கேட்டு பாருங்க, உதயசூரியன் ரெட்டலை இது ரெண்டு தான் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி அச்சடிச்ச மாதிரி அவங்க மனசில் இருக்குது. காரணம் என்னென்னா அதை அப்படி கொண்டு போய் சேர்த்துருக்காங்க. நிறைய பேர் அதை கொண்டு போய் அந்த கிராமம் கிராமமாக உள்ள, அதாவது டிவி இல்லாத ஏரியாவில் கூட பார்த்தீங்கன்னா உதயசூரியன்னா என்னன்னு தெரியும், ரெட்டலைனா என்ன தெரியும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இதை கொண்டு போய் சேர்த்துருக்காங்க. இப்போ நமக்கு ஒரு சின்னம் கொடுத்துருக்காங்க, விசில் சின்னம். இதை நம்ம எப்படி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்ன்றதான் ஒரு பெரிய டாஸ்க்கு. விஜயண்ணா வாயிலேருந்து அந்த விஷயம் வந்துச்சுன்னா அது ஈஸியாக போய் சேர்ந்துரும், எல்லா ஏரியாலும் போய் சேர்ந்துரும். ஆனால் இப்போ தொண்டர்கள் பண்ணுற விஷயம் பார்க்கும்போது என்னை வியக்க வச்சிச்சு. நம்ம கழக பொதுச் செயலாளர் ஆனந்த் சார் பார்த்தீங்கன்னா இந்த சின்னம் அனௌன்ஸ் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா சென்னை புறநகர் மாவட்டத்தில் அண்ணன் ஈசிஆர் சரவணனா அவரோட தலைமையில் அந்த ஏரியா ஃபுல்லாக ஸ்வீட்ஸ் கொடுத்து அந்த விசிலை ப்ரொமோட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய ஊர் சைடில், கிராமங்களில், சிட்டிஸில் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா சிவர் விளம்பரம் அதை ஆரம்பிச்சிருக்காங்க. நான் பார்க்கும்போது வியந்துட்டேன், என்னடா சின்னம் வந்த அரை மணி நேரத்தில் இந்த மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களேன்ட்டு. நிறைய இடத்துல வீடு வீடாக போய் விசில கொடுக்கறது, நிறைய இடத்துல போயிட்டு அதை ப்ரொமோட் பண்ணுறது, அதை பேனர் அடித்து ஓட்டுறது, கையில் அந்த ஸ்டாண்டி ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் இந்த ஜென்சி கிட்ஸு, யங்ஸ்டர்ஸு எல்லாரோட ஸ்டேட்டஸும், அதாவது நான் கட்சியில் இருக்கவங்கள சொல்ல, நார்மலாக இருக்காங்களே ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே, அவங்க எல்லாருமே வாட்ஸ்அப்லேயா இருக்கட்டும் எல்லா இடத்துலையும் ஸ்டோரி என்ன போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா விசில் சின்னம் போட்டிருக்காங்க. ஸோ இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சென்னை சிட்டிக்குள்ளே அதிகமான ஓட்டு பர்சன்டேஜ் இருக்க வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. காரணம் என்னன்னா நிறைய யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க. அவங்களோட விஷயம் என்னன்னா புரட்சி ஏற்படுத்தணும், புது தலைமுறை வரணும், புது தலைவர் வரணும்னு சொல்லி அவங்க எல்லாருமே ஆசைப்படுறாங்க. இந்த இடத்துல விஜய் அவர்கள்னோ வேற ஒருத்தர்னோ இந்த மாதிரி எல்லாம் கிடையாது, புதிய தலைவர் எங்களுக்கு வரணும், அதுக்கு விஜய் அவர்கள் சரியா இருப்பாங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக நிறைய சர்வேஸ், அதே மாதிரி யூடியூப்ல நீங்கள் எடுத்து பாருங்க, நிறைய பப்ளிக் ஒப்பீனியன்லாம் இருக்கும். ஸோ அதில் பெரும்பாலும் ஒரு பத்து பேரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு பேர் பார்த்தீங்கன்னா விஜய் அண்ணனுக்கு தான் ஓட்டு போடுன்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாற்றம் ஏற்பட்டுறதுக்கு. ஸோ இந்த விசில் சின்னம் என்னும்போது ஈஸியாக இருக்குது, நிறைய பேருக்கு கொண்டு போய் சேர்க்க முடியும். இப்போ வேற ஏதாவது சின்னமாக இருந்தால் கூட ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும். நம்ம கேட்டது என்னன்னா வெற்றி கோப்பை கேட்டிருந்தோம், விசில் கேட்டிருந்தோம், அதே மாதிரி ஆட்டோ கேட்டிருந்தோம், கப்பல், இந்த மாதிரி லிஸ்டெல்லாம் நிறைய வந்துட்டு இருந்தது. ஸோ இதில் எது வரப்போகுது, விஜயனுக்கு எது கிடைக்க போகுதுன்னு சொல்லி நம்ம எல்லாருமே கன்ஃபியூஷனாக இருந்தோம்.
விசில் என்னும் போது கொஞ்சம் ஈஸி அப்ரோச்சபிளாக இருக்கும், வரையறதுக்கும் ஈஸியாக இருக்கும், மக்கள்கிட்ட கொடுக்கறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஸோ என்னோட ஒரே ஒரு ரிக்வஸ்ட், நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு என்னோட ஒரே ஒரு ரிக்வஸ்ட், ஸோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இதை ப்ரொமோட் பண்ணுங்க. ஸோ இன்னொன்று நிறைய பேருக்கு தெரியாத விஷயத்தை ஒன்று தெரியப்படுத்துகிறேன். விசில் சின்னம் தான் இனிமேல் விஜய் அண்ணனுக்கான்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. இதை வந்து பொது சின்னமாக நம்ம கொடுத்துருக்காங்க. தமிழக வெற்றி கழகம் சார்பாக இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் யார் யார் வேட்பாளரோ யார் யார் நிற்கிறாங்களோ அவங்க எல்லாருமே விசில் சின்னத்தில் போட்டியிடலாம். இது காமனான சின்னம் தான். ஸோ இன்னொரு சிக்கல் என்னன்னு இதில் பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு பத்து தொகுதியில் நம்ம தமிழக வெற்றி கழகம் சார்பாக நம்ம நிற்கலன்னு வைங்களேன், அந்த இடத்துல விசில் சின்னத்தில் வேற யாருன்னா நின்னாங்கன்னா அவங்களுக்கு அந்த சின்னத்தை கொடுத்துருவாங்க. அவங்க தமிழக வெற்றி கழகத்தை நிற்கணும்ன்ற அவசியம் கிடையாது. ஸோ இது பொதுவான சின்னம். அந்த இடத்துல யார் நின்னாலும் ஸோ எங்களுக்கு விசில் சின்னம் வேணும்னு கேட்டாங்கன்னா அவங்களுக்கு அதை கொடுத்துருவாங்க. ஸோ தமிழக வெற்றி கழகம் இருக்கிற ஏரியாவில் விசில் சின்னம் நமக்கு தான் கிடைக்கும். நம்ம இல்லாத ஏரியாவில் பார்த்தீங்கன்னா வேற யார் வேணா அதை யூஸ் பண்ணலாம். அந்த ஒரு சிக்கல் ஒன்று இருக்கு. ஸோ இதில் ரீசெண்டாக நான் இவரு கொடுத்த ஒரு பேட்டி ஒன்று பார்த்தேன். நம்ம ஹாஸ்பிட்டலில் இருக்கிறல ஒரு சவுக்கு சங்கர், அவர் ஒரு விஷயம் ஒன்று சொல்லியிருந்தாரு. அந்த வீடியோ பயங்கர வைரல். இப்போ நம்ம பசங்க விர்ச்சுவல் வாரிசு அதை ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது விஜயண்ணனுக்கு ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒவ்வொரு சின்னம் ஒதுக்க போறாங்க. ஸோ எல்லாருமே கன்ஃபியூஸ் ஆயிடுவாங்க, ஓட்டெல்லாம் செதிரா போகுது, இவருக்கு எதுவும் உழாதுன்னு சொல்லி ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். ஸோ இப்போ அவர் எங்கே போனாருன்னே தெரியல, ஹாஸ்பிட்டலில் படுத்து தூங்கிட்டு இருக்காரு போல இருக்குது. ஸோ அவர் சொல்லி நம்மளெல்லாம் பயம்புறுத்துறாரு, என்டிஏ கூட்டணிக்குள்ளே வர வைக்கலாம், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள்லாம் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த அரசியல் வட்டாரத்தில் இப்போ மாறின ஒரு சிஸ்டம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ டிடிவி தினகரன் அவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த கட்சியில் போய் சேர்ந்துட்டாங்க, பிஜேபியோடையும் அம்மா கட்சியிலும் போய் சேர்ந்து அவங்க ஒரு புரட்சி ஒன்று ஏற்படுத்துறேன்னு சொல்லி நாங்கள் இத்தனை பேர் கூட்டணி, நாங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கோம்னு சொல்லி காட்டுறாங்க. ஸோ இந்த சைடு டிஎம்கே அவங்க சைடு ஸ்ட்ராங்காக இருக்கோம்னு காட்டுறாங்க. ஸோ இவங்களோட பிளான் என்னன்றது நமக்கு நல்லா தெளிவாக புரிஞ்சிச்சு. ஒன்று ஏடிஎம்கே இருக்கணும், இல்லை டிஎம்கே இருக்கணும், மூணாவதா ஒருத்தன் உள்ள வரக்கூடாது, அதுவும் இவ்வளோ மாசா இருக்கிற ஒருத்தர் உள்ள வரக்கூடாது, நம்ம தான் உள்ள இருக்கணும்னு சொல்லி இவங்க பிளான் போடுறாங்க. ஆரம்ப காலத்துல இருந்து நம்ம சொல்றதான், நம்ம பிஜேபியும் திமுக மறைமுக கூட்டணியும் உங்களுக்கு தெரியும். நேர்முக கூட்டணி யாரு? ஏடிஎம்கேவும் பிஜேபியும். ஸோ மொத்தமாகவே இவங்க எல்லாருமே கூட்டு களவாணிகள் தான். ஸோ இவங்க எல்லாம் பிளான் போட்டு மூணாவதா ஒருத்தர் உள்ள வரக்கூடாது, காட்சி நம்ம கையில தான் இருக்கணும், ஒன்று நான் இருக்கணும், இல்லை நீ இருக்கணும் அப்படின்ற ஒரு செட்டப்பை கிரியேட் பண்ணுறாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா கூட்டணிகள் பார்த்தீங்கன்னா சரி ஓகே விஜய் பக்கம் யாரும் போகக்கூடாது, நீங்கள் அவரை வளர்த்து விடாதீங்க, அவர் கூட போயிட்டீங்கன்னா அவர் பெரிய லெவலில் பேசப்படும் ஒரு ஆள், நீங்கள் யார் வரலனாலும் அந்த மனுஷன் பெரிய மனுஷன் தான், அவர் இப்போ இறங்கி நின்னா போதும் கூட்டம் கூடுறதுக்கு. இருபத்தஞ்சாம் தேதி மகாபலிபுரத்தில் மீட்டிங் வச்சிருக்காரு எங்கள் தலைவர் தளபதி. அந்த இடத்துல அவர் அந்த விசிலை பற்றியும் பேச போறாரு, அவரோட புரட்சியை பற்றியும் பேச போறாரு. அது ஒன்று போதும் எங்களுக்கு. கூட்டணின்றது அவ்வளோ பெரிய முக்கியம் கிடையாது. எங்கள் ஆளுக்கு பார்த்தீங்கன்னா அவர் வந்து நின்னாலே போதும், அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ரீசெண்டாக செங்கோட்டையன் அவர்கள் ஈரோட்டில் நடத்துகிற மீட்டிங்கில் உங்கள் எல்லாருக்குமே அதை புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு மாஸ் லீடர் வர்றாரு. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் இந்த கூட்டணி வராமல் அங்கே போகிறது இங்கே போகிறது இந்த கன்ஃபியூஷனில் இருக்கீங்க தெரியுமா, அவங்களுக்கு சொல்கிற ஒரு விஷயம், தவறான முடிவு எடுக்கிறீங்க. இது எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனுக்கு அப்புறம் உங்களுக்கு புரியும். நீங்கள் இந்த அரசியல் வட்டாரத்தில் எங்கே விஜயெல்லாம் எங்கே ஜெயிக்க போகிறாரு, புதுசாக வந்தவங்க யாரும் ஜெயிச்சது இல்லையே, அந்த ஒரு மைண்ட் செட்டில் இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனே வேற மாதிரி இருக்க போது, புது ஓட்டர்ஸ் இருக்காங்க, யங்ஸ்டர்ஸ் இருக்காங்கன்ற விஷயமே உங்களுக்கு தெரியாமல் இருக்குது. ஸோ அதை நீங்கள் கூடிய விரைவில் புரிஞ்சிக்க போகிறீங்க. ஸோ நீங்கள் நம்ம விசில் சின்னத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க, அது எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட ரீச் ஆயிருக்கு நீங்கள் நினைக்கிறீங்க? நான் கூட பேனர்லாம் போட்டேன். ஸோ அதெல்லாம் இதில் இந்த வீடியோவில் ஆட் பண்ணுறேன் பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட கருத்துக்கள் என்னன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நிறைய தளபதி அப்டேட்ஸில் சந்திப்போம். அது மட்டும் இல்லாமல் இருபத்தஞ்சாம் தேதி விஜய் அண்ணா என்ன பேச போகிறாருன்றதை நான் ஆவலாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா சின்னம் வந்து முதல் மேடை எனக்கு தெரிஞ்சு ஈரோடுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் பப்ளிக்கில் பேச போகிற ஒரு விஷயம், நம்ம தொண்டர்கள்கிட்ட பேச போகிற விஷயம். ஸோ சின்னத்தை பற்றி என்ன பேச போகிறாரு, அவரோட விஷயங்கள் என்ன இருக்க போகுது, கூட்டணியோட கணக்கு அவருக்கு என்ன இருக்க போகுது, எல்லாமே அவர் அந்த மேடையில் சொல்லுவார். அது மட்டும் இல்லாமல் தேர்தலுக்கான ஒரு குழு ஒன்று அமைச்சிருக்காங்க. உங்களுக்கு தெரியும், ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதியிலேருந்து லைனாக ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டிங்கே அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது அதெல்லாம் முடியும் போதே ஓரளவுக்கு இந்த கூட்டணி போனவங்களாம் பயப்படுவாங்க, என்னடா இது நம்ம தெரிய தெரியாமல் தப்பான முடிவு எடுத்துட்டோமோ, எல்லாம் எப்படி போகிறாங்களேன்னு சொல்லி ஒரு கன்ஃபியூஷன் நிறைய பேருக்கு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் இதை பற்றியெல்லாம் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம சேனலை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உயிர் இருக்கிற வரைக்கும் தலைவர் தளபதியை பற்றியும் தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் பேசிக்கிட்டே இருப்பேன். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. ஸ்டாட்டா டேக்கர் பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.
சரி சரி, அதான் சரி, நம்மகிட்ட உங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லணும் தான் நம்மகிட்ட சொல்லிடுறேன். ஆ இப்போதான் வேல் நான் கடித்தேன். அடுத்து உங்கள் லைனுக்கு வரேன்.
போ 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 நீ போ நீ போ நீ போ நீ போனா நீ போனா.